நவராத்திரிக்கு நாட்கள் ரொம்ப ரொம்ப பக்கத்தில் வந்துருச்சுங்க. நம்ம பேஜ்ல இருந்து நவராத்திரிக்கு கிஃப்ட்ஸ் நிறைய போயிட்டு இருக்கு. அதுல இன்னைக்கு ஒரு புது ப்ராடக்ட் நம்ம பார்த்துடலாம். Welcome to Ranjana's Plate Decor and return gifts. நம்ம ஆல்ரெடி இன்ட்ரடியூஸ் பண்ண ஒரு பர்ஸ் ஐட்டம் ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்குங்க, ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்கு. ஸோ அதே மாதிரி ஒரு பேக் ஐட்டம் இன்னைக்கு ஒன்று எடுத்துட்டு வந்திருக்கேன், அதை பார்த்துடலாமா? இந்த பர்ஸ் தாங்க நம்ம ஆல்ரெடி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தோம். இந்த பர்ஸ் ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்ல போய்கிட்டு இருக்கு. அதுவும் நவராத்திரிக்கு லேடிஸ்க்கு கொடுக்கறதுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம எடுத்த ஸ்டாக்ஸ் எல்லாமே ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு. மறுபடியும் செகண்ட் இப்போ எடுத்துட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த பர்ஸ் கூடவே இன்னொரு பேக்கும் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ இதுதாங்க அந்த பேகு. பர்ஸ் ரொம்ப குட்டியா இருக்குன்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பேக் வந்து ரொம்ப சூட்டபிளா இருக்கும். இந்த பேக்லையுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு கம்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கு. நல்ல குவாலிட்டியும் கூட. இந்த சைட் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய கம்பார்ட்மெண்ட், பேக் சைடில் ஒரு சின்ன ஜிப் இருக்கு. லேடிஸ் எல்லாருமே வெளியே எடுத்துட்டு போறதுக்கு காம்பேக்டா ஒரு சூப்பரான பேக். இதுலயுமே நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. ஸோ இந்த வாட்டியும் இந்த மாதிரி பண்டல்ஸ் நிறைய வந்திருக்குங்க. பேக்லையும் இருக்கு, பர்ஸ்லையும் இருக்கு. இன்னைக்கு அந்த பர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 60 பீசஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ அதை தான் இன்னைக்கு டிஸ்பேச் பண்ண போறேன். ஸோ இதுலையுமே நம்ம சொன்ன மாதிரி ரெட் கலர், பிங்க் கலர், ராணி பிங்க் இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பேபி பிங்க் இருக்கு, ஆரஞ்சு, பீச் கலர், அப்புறம் பிஸ்தா கிரீன் இருக்கு. இத்தனை கலர்ஸ் அவைலபிள் இருக்கு இந்த பேக்லையுமே. உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா மறக்காம கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி கியூட்டான யூனிக்கான ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் உங்களுக்கும் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு மறக்காம கான்டாக்ட் பண்ணுங்க. டெய்லி டெய்லி புது அப்டேட்ஸுக்கு நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.